வணக்கம். நம்ம இடத்தோட பேர் ஸ்ரீ சிவசக்தி கார்டன். நீங்கள் பட்ஜெட்டான இந்த தீபாவளிக்கு ஒரு அருமையான பிளாட்டை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது உங்களுக்கான வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது ஒரு அருமையான இடம். நம்ம இடம் சரியாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அயோத்தியாப்பட்டிணத்துலேருந்து பேளூர் போகிற வழியில் 8 கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம பிளாட் அமைஞ்சிருக்குங்க. நம்ம இடம் DTCP RERA அப்ரூவலோட பேங்க் லோன் வசதிகள், அதாவது 100% பேங்க் லோன் வசதிகளும் நாங்கள் உங்களுக்கு இதில் முழுமையாக நாங்கள் செஞ்சு தரோங்க. நம்ம இடத்துல நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. முழுமையாக நம்மளோட இடம் வந்து 3 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஃபஸ்ட்டே சேல்ஸ் ஆகிடுச்சு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செகண்ட் ஃபேஸில் தான் இப்போ நம்ம பிளாட் போட்டிருக்கோம். ஒரு அருமையான இடம், நல்ல ஒரு பட்ஜெட்டான ஒரு பிளாட்டை நீங்கள் வாங்கி நீங்கள் வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட முதலீட்டு நீங்கள் போடுறதா இருந்தாலும் சரி, ஒரு அருமையான இடங்க. ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. ரெண்டா பக்கமும் drainage வசதி, 33 அடிக்கு தார் சாலை வசதி, EB line வசதி, தனித்தனியாக ஒவ்வொரு பிளாட்டுக்கும் தனித்தனியான குடிநீர் இணைப்பு குழாய், 7 அடிக்கு காம்பவுண்ட் சுவர் இருக்குங்க. சீக்கிரமாக ஃபோன் எடுங்க. ஸ்க்ரீனில் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான பிளாட்டை புக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.